நோர்வே அன்னை பூபதி தமிழ்க்கலைக்கூட வளாகங்களின் பெற்றோர் மற்றும் அங்கத்தவர்களுக்கான விசேட அறிவித்தல். தொன்சன்ஹாகன் பாடசாலையில் எதிர்வரும் 12/4/2025 முதல் தற்காலிகமாக தமிழ் மொழிக் கல்வி. ஒஸ்லோ 6/4/2025. நோர்வே அன்னை பூபதி தமிழ்க்கலைக்கூட தலைமை நிர்வாகம், ரொம்மன் வளாக நிர்வாகம் மற்றும் ஏனைய குறிப்பிட்ட வளாக நிர்வாகங்கள் சர்வாதிகார போக்கிலிருந்து தங்களை விடுவித்துக் கொண்டு சனநாயக வழிமுறைக்கு வருவதோடு அந்நிறுவனம் அமைக்கப்பட்ட அடிப்படை கோட்பாட்டை மதித்து செயற்பட முன்வரும் வரையிலும் தற்காலிக ஏற்பாடாக எமது அடுத்த சந்ததியினருக்கான தற்காலிக தமிழ் மொழிக் கல்வி, கலைப்பாடங்கள் போன்றவற்றை ஒழுங்கு செய்வதற்கு நிர்பந்திக்கப்பட்டுள்ளோம் என்பதை இவ்வறிக்கை மூலம் நோர்வே வாழ் தமிழ் சமூகத்திற்கு அறியத் தருகின்றோம். தற்காலிக தமிழ் மொழிக் கல்வியும் கலைப்பாடங்களும் எதிர்வரும் 12/4/2025 சனிக்கிழமை தொன்சன்ஹாகன் ஸ்கூலவில் காலை 9:30 மணியிலிருந்து ஆரம்பமாகும். அதே நேரம் அன்னை பூபதி வளாகங்களைச் சேர்ந்த பெற்றோர், அங்கத்தவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் சமூக நலன் விரும்பிகளுக்கான பொதுக்கூட்டம் ஒன்றும் விரைவில் ஒழுங்கு செய்யப்பட இருக்கிறது. இதற்கான தகவல் மிக விரைவில் பொதுவெளியில் பகிரப்படும். 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் அன்னை பூபதி தலைமை நிர்வாகத்தால் 23 அப்பாவி பிள்ளைகளின் அங்கத்துவம் எழுத்துப்பூர்வமாக உறுப்புரிமை நீக்கம் செய்யப்பட்டு அல்லது அடையாளபூர்வமாக விலக்கல் செய்யப்பட்டு அவர்களின் தமிழ் மொழி கல்வியும் கலைப்பாட உரிமைகளும் முறையற்ற விதத்தில் பறிக்கப்பட்டுள்ளன. இதனையடுத்து இக்குறிப்பிட்ட பிள்ளைகளின் அங்கத்துவம் நிபந்தனைகள் ஏதுமில்லாமல் திரும்ப வழங்கப்பட்டு அவர்களது தாய்மொழி கல்வி தொடர்வதற்கான உடனடியான ஏற்பாடுகள் செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை ரொம்மன் வளாக நிர்வாகத்திடம் முன்வைத்து அப்பிள்ளைகளுக்கு தார்மீக ஆதரவை வழங்கும் விதத்தில் பெற்றோர், வேறும் பல பிள்ளைகள், அங்கத்தவர்கள் மற்றும் நீண்டகால கற்பித்தல் அனுபவமுள்ள ரொம்மன் வளாகத்தின் ஆசிரியர்கள் 20 பேரும் இணைந்து அநீதி இழைக்கப்பட்ட 23 பிள்ளைகளின் நீதிக்காக கடந்த 7/3/2025 முதல் சனநாயக வழிமுறையில் அனுமதிக்கப்பட்ட வகுப்பு புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். நிர்வாக சீர்கேடுகளையும் யாப்பு விதிகள் தவறாக நிர்வாகங்களால் பயன்படுத்தப்படுவதையும் சுட்டிக்காட்டும் பெற்றோர் அங்கத்தவர்களின் கருத்து சுதந்திரத்தை முடக்குவதற்கு அவர்களின் பிள்ளைகளின் அங்கத்துவங்களை நீக்கி அநீதி இழைக்கும் நிர்வாக சீர்கேடுகளைக் கொண்ட அன்னை தலைமையின் சர்வாதிகார பண்பாட்டினால் பல வளாகங்களும் நோர்வே வாழ் தமிழ் சமூகமும் மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளன.
சர்வாதிகார நிர்வாக பண்பாட்டின் உச்சக்கட்டமாக கடந்த 22/3/2025 சனிக்கிழமை அன்று பிள்ளைகளின் நீதிக்காக போராடும் 20 ஆசிரியர்களும் பிள்ளைகளும் பெற்றோரும் ரொம்மன் வளாகத்துக்குள் செல்ல முடியாதபடி வளாகத்தின் காலாவதியாகிப் போன இடைக்கால நிர்வாகத்தால் தடுக்கப்பட்டிருந்தார்கள். அதே நேரம் எழுத்துப்பூர்வமாக உறுப்புரிமை நீக்கம் செய்யப்பட்ட அல்லது அடையாளபூர்வமாக விலக்கல் செய்யப்பட்ட 23 பிள்ளைகளும் கல்வியை தொடரலாம் என நிர்வாகங்கள் அறிவித்திருந்த நிலையிலும் அந்த பிள்ளைகளும் தடுக்கப்பட்டிருந்தார்கள். எனினும் செல்லுபடியான அங்கத்துவம் இல்லாமல் வளாகத்துக்குள் செல்வது சட்டரீதியாகவும் பாதுகாப்பு காரணங்களுக்காகவும் கேள்விக்குள்ளாக்கப்படும் என்பதால் அங்கத்துவம் இல்லாமல் கல்வியை தொடர்வது பிள்ளைகளுக்கு பெரும் தடையாக உள்ளது. இந்நிலையில் பிள்ளைகளின் நீதிக்காக சனநாயக போராட்டம் நடத்தி வரும் 20 ஆசிரியர்கள் சார்பில் அநீதி இழைக்கப்பட்ட 23 பிள்ளைகளின் அங்கத்துவம் மீள வழங்கப்படுவதன் மூலம் அவர்களின் கல்வியுரிமை மீள வழங்கப்பட வேண்டுமென்ற கோரிக்கை உட்பட வேறு கோரிக்கைகளும் உள்ளடங்கிய கடிதம் ஒன்று கடந்த 30/3/2025 ஞாயிற்றுக்கிழமையன்று ரொம்மன் வளாக நிர்வாகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. அந்த கோரிக்கைகளும் ரொம்மன் வளாகத்தால் 3/4/2025 அன்று நிராகரிக்கப்பட்டுள்ளன. பிள்ளைகளின் பாதுகாப்பான கற்றல் சூழலுக்கும் உளவியல் வளர்ச்சிக்கும் பெற்றோர், ஆசிரியர்கள், மாணவர்கள், நிர்வாகங்கள் ஆகியவற்றுக்கிடையிலான இறுக்கமான உறவுகள் அவசியமாகின்றன. இதை மறந்து 23 பிள்ளைகளின் அங்கத்துவ நீக்கத்தையும் பிள்ளைகளினதும் ஆசிரியர்களினதும் நீதிக்கான வகுப்பு புறக்கணிப்பு போராட்டத்தையும் அன்னை பூபதி தலைமை நிர்வாகம் தவறாக கையாண்டு வருகின்றமையால் சனநாயகமற்ற மற்றும் மனிதாபிமானமற்ற இந்த நிர்வாகங்களுக்கு எதிரான பலமான எதிர்ப்பொன்று நோர்வே வாழ் தமிழ் சமூகத்தில் உருவாகியுள்ளது. அத்தோடு நோர்வே நாடு தழுவிய மக்கள் நிறுவனமான அன்னை பூபதி தமிழ்க்கலை கூடத்தின் நோக்கத்தை பாதிப்பிற்குள்ளாக்கியதோடு நிறுவனத்தின் இயக்கமும் முடங்குவதற்கான சூழ்நிலை உருவாகியுள்ளமை துரதிருஷ்டவசமானது. ஆசிரியர்களின் வகுப்பு புறக்கணிப்பு போராட்டமானது அன்னை பூபதி தமிழ்க்கலை கூடத்தின் இயங்கு நிலைக்கு சவாலாக இருப்பதை 30/3/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று ரொம்மன் வளாகத்தில் நடைபெற்ற பெற்றோர் தகவல் கூட்டத்தில் அன்னை தலைமை நிர்வாகத்தால் ஒப்புக்கொள்ளப்பட்டது. இத்துரதிருஷ்டவசமான சூழ்நிலையானது பாதிக்கப்பட்டுள்ள அனைத்து பிள்ளைகளதும் சமூகத்தினதும் மீதான கரிசனையில் கவனம் செலுத்த வேண்டிய இக்கட்டான சூழ்நிலைக்கு பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களை தள்ளியுள்ளது.
இந்நிலையில் அன்னை தலைமை நிர்வாகத்தால் ரொம்மன் வளாகம் உட்பட பல வளாகங்களில் பாதிக்கப்பட்ட இந்நாள் மற்றும் முன்னாளில் விலக்கம் செய்யப்பட்ட பிள்ளைகள் அனைவரும் உள்ளடங்குகின்றார்கள். அதனால் தமிழ்மொழி கல்வியுரிமை மறுக்கப்பட்ட பிள்ளைகளதும் அவர்களின் நீதிக்காக போராடும் ஏனைய பிள்ளைகளதும் தடையில்லாத தமிழ்மொழி கல்விக்குரிய அவசர ஏற்பாடுகளை செய்ய வேண்டிய பொறுப்பு பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களிடம் திணிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் எதிர்வரும் 12/4/2025 முதல் ரொம்மன் வளாக பெற்றோர் அங்கத்தவர்கள், மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களால் முன்னெடுக்கப்பட்டு வரும் நீதிப் போராட்டம் தனது வடிவத்தை மாற்றிக்கொள்ளும் சூழ்நிலை உருவாகியுள்ளது. எனினும் அன்னை பூபதி தமிழ்க்கலை கூடத்தின் செயற்பாடுகளில் பங்கேற்காமை என்னும் அடிப்படை போராட்ட கருத்தியல் மாற்றமேதுமில்லாமல் தொடர்கிறது. அதே நேரம் எமது பிள்ளைகளின் தமிழ் அடையாளம், மொழி மற்றும் பண்பாட்டுக் கல்வி உறுதி செய்யப்படுகின்றது. இந்த இக்கட்டான சூழ்நிலையில் நோர்வே அன்னை பூபதி தமிழ்க்கலை கூட கட்டமைப்பின் தலைமை நிர்வாகம் மற்றும் ரொம்மன் வளாக நிர்வாகம் உட்பட நிர்வாகச் சீர்கேடுகள் அவதானிக்கப்பட்ட ஏனைய வளாக நிர்வாகங்களில் சர்வாதிகார போக்கு நிறுத்தப்பட்டு அன்னை பூபதி தமிழ்க்கலைக்கூடம் நிறுவப்பட்டதன் முதன்மை நோக்கம் சுட்டிக்காட்டப்படும் நல்லதொரு சூழ்நிலை உருவாகும் வரையிலும் எமது பிள்ளைகளுக்கான தற்காலிக தமிழ்மொழி கல்விக்கான ஏற்பாடுகளை மேற்குறித்த நீண்டகால அனுபவமிக்க ஆசிரியர்களின் ஒத்துழைப்போடு ஆரம்பிப்பதற்கு அனைவரும் நிர்பந்திக்கப்பட்டுள்ளோம். இக்கற்பித்தல் செயற்பாடுகள் தொடர்பான விவரங்களை இத்தால் இணைக்கின்றோம். பெற்றோர் அங்கத்தவர்கள் விரைவாக எம்மோடு தொடர்பு கொண்டு விரைவான வகுப்பு ஏற்பாடுகளை நேர்த்தியாக கட்டமைக்க எம்மோடு ஒத்துழைக்கும்படியும் இத்தருணத்தில் பணிவோடு வேண்டிக் கொள்கிறோம். இவ்வண்ணம் பெற்றோர் மற்றும் அங்கத்தவர்கள் அன்னை பூபதி தமிழ்க்கலைக்கூடம் ரொம்மன் வளாகம். தொடர்புகளுக்கான தொலைபேசி இலக்கங்கள் 41 37 21 23 அல்லது 41 54 32 48 அல்லது 90 01 08 77. நன்றி, வணக்கம்.